Hi, hello, வணக்கம். நம்ம Car Zone Cars twenty four Tirupur இல் இன்றைக்கி ஒரு அஞ்சு வண்டி லேட்டஸ்ட் வண்டி கொண்டு வந்திருக்கிறோங்க. நம்மகிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா காருமே இருக்குங்க. நம்ம இன்றைக்கி மேஜராக பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி செலக்ட் பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்ன வண்டின்னு பார்த்துடலாம் வாங்க. Car Zone Tirupur இல் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னன்னா ஸ்விஃப்ட் தாங்க கொண்டு வந்திருக்கோம். வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக் எல்லாமே பார்த்துடலாம். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே ஒரு க்ளீனான கண்டிஷன்லேயே இருக்குங்க. ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட்டு கூட நீங்கள் ஃபைன் பண்ண முடியாது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஏசி கூலிங் கண்டிஷன் எல்லாமே ரொம்ப சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியில் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்கிறாங்க. நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் வரைக்குமே இருக்குதுங்க. வண்டியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் டென்ட் கூட நீங்கள் பார்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் டீசல் வேரியண்ட்டுங்க. இது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணி. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் வரைக்கும் வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட Car Exchange அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Tirupur இல் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா ப்ரீஸா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக் எல்லாமே பார்த்துடலாம். வண்டியோட அவுட்டர் லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியில் ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்ச் கூட நீங்கள் பார்க்க முடியாது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடும். ஏர் பேக்ஸ் வந்து டூ ஏர் பேக்ஸ் வந்துருங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியோட ஏசி கண்டிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர், வெறும் தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு ரூபா தாங்க கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. Car Exchange அவைலபிளாக இருக்குது.
நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா டொயோட்டோ ஃபார்ச்சுனர் தாங்க பார்க்க போகிறோம். அது ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு ஃபேன்சி நம்பரில் ஒயிட் கலர் வண்டி, சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக் எல்லாமே பார்த்துடலாம். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் கூட நீங்கள் பார்க்க முடியாது. டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. டூ ஏர் பேக்ஸ் வந்துடும், ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துருங்க, ஆட்டோ கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துருங்க, மோட்டரைஸ்டு அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் வந்துருங்க. வண்டி ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, four into four automatic diesel வேரியண்ட்டுங்க இது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் லோக்கல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு லட்ச ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு four into four diesel automatic வெஹிக்கிளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் டிமாண்டான வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட Car Exchange அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்ன, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபேன்சி நம்பரில் கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு லோ பட்ஜெட் டீசல் வேரியண்ட்டுங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக் எல்லாம் பார்த்துடலாம். வண்டியோட பாடி லுக் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியில் சின்ன ஸ்க்ராட்ச் டென்ட்டு கூட இருக்காது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு குட் கண்டிஷன்லேயே இருக்குங்க. டூ ஏர் பேக்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக்ஸ் வந்துடும், climatic control, auto climatic control A C வந்துருங்க, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வரைக்குமே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சரை கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட Car Exchange அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னன்னா ஓமினி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக் எல்லாமே பார்த்துடலாம். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. மேஜர் டென்ட் எதுவுமே இருக்காது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லெதர் சீட் கவர் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க, ஃப்ளோர் மேட் போட்டிருக்கிறாங்க. வண்டி எந்த ரஸ்ட்டும் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாத ஒரு வண்டிங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் இன்றைக்கி அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ரெகுலராக அப்டேட்டட் கார்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம கார் விற்கிறது மட்டும் இல்லைங்க, வாங்கவும் செய்கிறோம். நம்மக்கிட்ட கார் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு உங்கள் காரை கொண்டு வந்தீங்கன்னா நாங்களே பெட்டர் ப்ரைஸ் கொடுத்து வாங்கிக்குவோம். அப்படி உங்களால் வர முடியலைன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்களே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தந்து பெட்டர் ப்ரைஸ் கொடுத்து நாங்களே கார் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்டட் கார்ஸோட நெக்ஸ்ட் வீக்கில் உங்களை சந்திக்கிறேன்.